ஓ அப்படியே.
வீட்டில் இருக்கிற பொருட்களை இருக்க வைத்துக்கொண்டே நான் இதை செய்ய போகிறேன்.
ம்.
சைஸ் என்ன சைனி
ஓ, நாங்கள் ஏன் உருண்டையா போடாம சொன்னா உள்ளுக்க மாவா இருக்குமே.
மா இப்படி வகை வகையெல்லாம் வருது என்ன,
எல்லாம் யோசிச்சு செய்கிறோமே என்ன எப்படி செய்யறாங்களோ அதோட வேற வேற லெவல் தானே என்ன.
ஒரு புது அனுபவமாக இருந்திருக்குமே நான் பக்கத்தில்.
உண்மையிலே மறக்க முடியாது.
ம். அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் தாரணி.
சரி, அப்படியே நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் நாங்கள் நிற்கிறோம். இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்?
நாங்கள் இன்றைக்கு ஒரு வித்தியாசமான முறையில், அதாவது கோதமை மாவில் நாங்கள் பகோடா செய்ய போகிறோம். வழமையாகவே கடலை மாவில் தான் செய்கிறது. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கோதுமை மாவில் தான் செய்ய போகிறேன்.
கோதுமை மாவுல என்ன?
ஓ, அதுவும் வீட்டில் இருக்கிற பொருட்களையே வைத்துக்கொண்டு, நான் வீட்டில் இருக்கிற பொருட்களை இருக்க வைத்துக்கொண்டே நான் இதை செய்ய போகிறேன்.
ஓ அப்படியே. ம்.
ம்
முதல் நாங்கள் கடலை மாவில் செய்து என்ன பகோடா அப்போ
ம் அதாவது கடலை மாவில் தான் செய்யணும் இல்லை, கோதுமை மாவிலையும் செய்யலாம் என்றதை தான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறோம்.
செய்யலாமன்னு நாங்கள் இன்றைக்கு செய்து பார்க்க போகிறோம் என்ன.
ம்
ஆனால் இப்போ பின்னேற கைக்கு செய்யக்குள்ள வந்து பிளேண்டியோட அடிக்க நல்லா இருக்குமே.
ஆமாம்,
பிளேண்டியோட சாப்பிட நல்லா இருக்கும்.
அதோட பகோடாக்கும் பிளேண்டிக்கும் சும்மா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒரு நல்ல முறுமுறுப்பாக இருக்கும், நல்லா இருக்கும்.
ம்.
ம். இப்போ என்ன ஏற்கனவே செய்து பார்த்த நீங்களா பகோடா எல்லாம் செய்திருக்கிறீங்களா என்ன?
ஓ, செய்திருக்கிறேன். ம்
அதானே செய்து கொடுக்குறவ,
ம்.
அதானே இப்ப சொல்லுவேன் செய்தாரதோ இல்லையோண்டு.
சரி, அடிக்கடி செய்து கொடுக்குறேன் அம்மா எல்லாமே.
அதுதானே. ஆனால் உண்மையாக அந்த மிக்சர் அதுகளை விட பகோடா வந்து சின்ன டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட.
டேஸ்டாக இருக்குமா?
கொஞ்சம் கடிக்கிற கொஞ்சம் கஷ்டம் தான். நான் கடிச்சதுக்கு பிறகு
அதை சாப்பிட்டு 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 சாப்பிட சுவையாக இருக்கும்.
அதை என்ன சொல்லுங்க, ஓ கடலை மாவில் ஒரு சுவை ஒன்று இருக்குது, கோதுமை மாவில் ஒரு சுவை ஒன்று இருக்குது.
ம்.
அப்போ இதுலேயும் செய்யலாம், இதுலேயும் சாப்பிடலாம்.
அப்படியுமே என்ன
இதுவும் நல்லா தானே இருக்குது. நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, கொஞ்சம் செய்து
ம்.
சரியா
நல்லா இருக்கும். பொருட்கள் எல்லாம் ஒரு வித்தியாச வித்தியாசமான பொருட்கள் தானே என்ன செய்யணும்.
அதுவும் அக்கா செய்த டேஸ்ட் தானே இருக்கும்.
ஓய்
டேஸ்ட்டாக அது சொல்லையா தேவை.
ம்.
ம் ஓய்
நான் தான் எல்லாம் சொல்லி கொடுத்தேன்.
அப்போ என்ன மாதிரி அதுக்கு என்னென்ன போட போறீங்கன்னு பார்ப்போம்.
அதுக்கு போடுறது இங்கே பாருங்க. நான் அளவாக கோதுமைமா அவிக்காத கோதுமைமா எடுத்து வச்சிருக்கிறேன்.
அவிக்காதம்மா என்ன
ஓ, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவேப்பமில்லையை பாருங்க, சின்ன ஒரு அளவான வெட்டி வெட்டி வச்சிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருஞ்சீரகம் பாருங்க, பெருஞ்சீரகம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகு தூள்.
தூள்
இதில் என்னென்னு சொன்னால் நாங்கள் கறிக்கு செய்கிற தூள், செத்தல் தூள் ஒன்றும் இல்லை, இது நாங்கள் கறி வைக்கிறதுக்கு பாவிக்கிறது இல்லை.
கறிக்கு போடுறதா?
ஓ, அந்த தூள் தான். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சீரகம் எடுத்து வச்சிருக்கிறேன். கொஞ்சம் லைட்டான ஒரு வாசமாக இருக்கும், அது வித்தியாசமான ஒரு சுவை ஒன்று வேறு இதை புடைக்க.
ம் ம்.
இவ்வளோ வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு சேர்க்கிறதுக்கு அங்கால உப்பு தண்ணி கரைச்சி வச்சிருக்கிறேன். இங்கே அடுத்த தேவையான அளவுக்கு எண்ணெய், மற்றது தண்ணி குழைக்கிறதுக்கு. சரி, இப்படியே நாங்கள் எப்படி செய்கிறன்றதை பார்ப்போம். சரி, இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் முதலாவதாக இந்த கருவேப்பமில்லையை நான் அதில் சேர்க்கிறேன்.
மாநில கொஞ்சமா போட்டிருக்கீங்க போல இருக்கு.
ஓ கணக்க நீங்கள் நிறைய செய்ய வேண்டாம் பண்ணீங்க, நான் என்னோட கொஞ்சம் தான் செய்கிறேன்.
ம். ஆ.
அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருஞ்சீரகம், அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகுத்தூள்,
மிளகுத்தூள்
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சீரகம். சின்ன சீரகத்தை லைட்டாக அப்படி
கையால் கசக்கிட்டு.
மசிச்சு போட்டு போடுறது.
ம்.
இப்படியே தூள் இருக்கல்லோ, தூளையும் இப்படியே சேர்க்கிறேன்.
ஆ. அண்ணாக்கா தூள் கொஞ்சம் இருக்கு காணுமோ?
ஓ கான் அதுக்கு தான் உரைப்புக்கெல்லாம் மிளகுத்தூள் சேர்த்துருக்குறேன்.
காணுமே. ம். ஆ, மிளகாத்தூள் மிக்ஸ் பண்ணணும் என்ன?
இப்போ இப்படியே எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ண வேணுமோ.
ம்.
இப்படியே என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் தேவையான அளவு உப்பு தண்ணி சேர்க்க போகிறேன்.
ம். ம். இப்போ தண்ணி சேர்க்க ஒரு கலராக வருது என்ன?
பாருங்க, அப்படி உப்பு தண்ணியும் ஊற்றி சேர்த்துட்டேன்னு என்ன செய்யணி உப்பு தண்ணியும் சேர்த்தாச்சு.
ஓ.
இப்படியே பார்க்க போனால் இப்படியே நான் என்ன செய்ய போனால் கொஞ்சம் தண்ணி ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து.
தண்ணியும் விடுறதா?
ஓ
ம்.
சுடுதண்ணி இல்லைண்ணா,
இல்லை இல்லை பச்சை தண்ணி.
தண்ணி.
வளவான தண்ணி விட்டு குழச்சி கொண்டிருக்கணும்.
ம்
ம்.
சரி, அது சரியா. இப்போ நான் கேட்க மறந்துட்டேன். என்ன மாதிரி பட்ட போட்டிக்கெல்லாம் போனீங்க? என்ன மாதிரி பட்டம்?
ஆமாம், பட்டம் எல்லாமே வேறு வேறு லெவல் தானே என்ன?
ஓப்போ
ஒரு புது அனுபவமாக இருந்திருக்குமே.
உண்மையிலே மறக்க முடியாது.
நான் பட்டம்
ம்
ம். ஆனால் உண்மைதான்.
சும்மா சும்மா பெட்டி பட்டங்களும் அந்த வாலில் பறக்கிறதா தானே பார்த்துருப்பீங்க. நான்
ஆனால் இப்படியெல்லாம் யோசிச்சு செய்கிறீ நம்ம என்ன எப்படி
இப்படி வகை வகையெல்லாம் வருது என்ன
எப்படி இருக்கேன்?
செய்கிறாங்கள அதோட. ம்.
அதோட சில சில பட்டங்களும் மேற விட்டுட்டு எவ்வளோ ஒரு கவலையாக இருக்கு நான் பார்க்கல.
ஓ மேம், எவ்வளோ கஷ்டப்பட்டுமே அந்த போத்துல எல்லாம் எடுத்து செய்தவ.
உண்மைதான். ஓ அதெல்லாம் மாற இல்லையல்ல.
ஆனால் அது வேறு இல்லை. ஆனால் வடிவாக இருந்தது இல்லை, நல்லா நீட்டாக செய்திருந்தது.
குடி குடியை கெடுக்கும்.
ம். குடி குடியே கிடக்கு.
ஆனால் உண்மையில அவ்வளோ பெரிய உருப்படிகள் மேலே ஏறி நிற்கிது. ஆனால்
அதுதான் பின்ன
எவ்வளோ ஒரு ஆச்சரியமான விஷயங்கள், எவ்வளோ ஒரு திறமைசாலி என்ன.
திறமை பின்ன அது எவ்வளோ மினக்கட்டு எத்தனை மாதம் செய்வீனமேன
2 கிட்டத்தட்ட 2-3 மாதத்துக்கு முன்னுக்கே கட்ட தொடங்கிடுவேன் நான்.
கட்டடங்கினமேன.
ஒரு பவுன்
ஒரு பவுன் முதலாம் பரிசு, ரெண்டாம் பரிசு அரை பவுன் என்ன, ரெண்டு மூணு.
அரை
ஆனால் முதலாவது மூன்றாவது மடுத்தது ஒரே ஆள் தானா என்ன?
ஒரு பவுன். ஓ, ஒரே ஆள் தான்.
ஆ, ஏ அதுவும் வந்தால செய்தது.
ஓமாமோ ஓமா
ஓ, அந்த ஆள் தான். முதலாவது மூன்றாவது முறையாள்.
ஆ சரி, 1.5 பவுன்
ஒரே ஆள் தானாமோ?
1.5 பவுன்.
பவுன் விற்கிற விலைக்கு. சு.
பரவாயில்லை தானே.
1.5 பவுன் என்றாலும் கிட்டத்தட்ட எவ்வளோ 3 ஒரு 5.5 லட்சத்துக்கிட்ட வந்துருக்கு.
ஓ.
5.5 லட்சம்னு நாங்கள் சொல்கிறோம். ஆனால் அதை கட்டுறது எவ்வளோ
ஆனா
ஆனால் அவங்கள இவ்வளோ
பாடுபட்டு
அதோட அவையிலும் வந்து காசு செலவழிச்சு செய்திருப்பினா.
கஷ்டப்பட்டிருப்பாங்களே.
பின்ன எல்லாம் ஒரு திறமை, வாங்க சமையல் திறமை மாதிரி அது ஒரு பட்ட திறமை.
ஓய்.
அக்கா அவைக்கு பாட்டா திறமை, அக்காவுக்கு சமையல் திறமை.
ம். செட்டியான சமையல் திறமை.
சமையல் கலை இருக்கிறபடியா அதே மாதிரி அவங்களுக்கும் ஒரு அதுவும்
ம்.
ம்.
ஒரு திறமை தானே.
அதுதான்.
ஏன் சொல்ல மாட்டீங்க?
இப்போ என்ன மாதிரி அந்த பதத்துக்கு வந்து ஒன்று இருக்கு போல.
ம்.
ஆ, அந்த ஒரு கலருக்கு வருது அக்கா?
ம்.
அளவா இருக்கு. நான் தூளெல்லாம் போட்டது.
ஆக தண்ணி ஊடினாலும் சரி வராது. அப்போ நாங்கள் தண்ணியும் இல்லாமல் நல்ல ஒரு வடிவாக
ம். கையில் ஒட்டாதபடி செய்யணும் என்ன, ஒரு பதத்துக்கு வரணும்.
குழைச்சி எடுக்கணும்.
இப்போ நீங்கள் இதெல்லாம் செய்கிறத பார்த்துட்டு அப்போ ஓடர் எதுவும் வருதோ தெரியல.
சரியான.
பவுடா ஆர்டரா? ம்.
நிறைய ஓடர்கள் இதோட வருதோ தெரியல. இந்த கடைக்கு தருவோம்னு சொல்லி
வந்தா என்ன செய்து கொடுக்குறது தான்
ம்.
என்ன மாதிரி அப்போ வந்தால் செய்து கொடுப்பீங்களோ?
என்னக்கா?
அதுக்கு என்ன கேட்டால் செய்து கொடுக்குறது தானே.
இதானே வேலை எங்களுக்கு.
ம்.
கடைகளுக்கு சில
ஓ, அதுக்கு என்ன செய்து
வெளிநாடுகளுக்கு அப்படி வந்தால் கொண்டா செய்து கொடுப்பீங்களோ?
கண்டிப்பா.
கொடுக்கறது தான் கட்டாயம்.
ம்.
ஆனால் உண்மையில் இப்படியான இதுகள் வந்து இந்த வெளியில் இருக்கிற ஆட்களை பார்க்கக்குள்ள ஒரு தனி ஒரு விருப்பம் உண்டு வரும் தெரியும்.
விருப்பம் வருமா? கடையில் வாங்கி சாப்பிட்றத விட இப்போ செய்து சாப்பிட அது ஒரு விருப்பம் தானே அவைக்கு.
சில நாடுகளில் இருக்கும், சில இதில் இல்லாமல் இருக்கும்.
இல்லாமல் இருக்கும்.
இல்லாமல் என்றதை விட கூடுதலாகவே இல்லாமல் இருக்கும்.
இந்த சுவைகள் வித்தியாசமாக இருக்குமல்ல,
அது இங்கத்திய முறைப்படி நாங்கள் செய்யக்குள்ள வந்து அதுவும் இன்னொரு டேஸ்ட்டாக இருக்கும்.
விரும்பி சாப்பிடுவேன். ம். அப்போ அக்கா வடிவா குழச்சி கொண்டிருக்கிறா.
ரெண்டை பார்த்துட்டு எத்தனை ஆர்டர் வருதோ தெரியல.
ம்.
எதுக்கும் ரெடியாக நில்லுங்க. என்ன
ஓ, வேற
ம்.
ஆர்டர் வந்தால் செய்து கொடு, பேக் பண்ணி அடிச்சு விடுறது தான்.
அடிச்சு விடுறதுதான்.
அதுக்கு என்ன உண்மைதான்.
பகோடாண்டாலும் சரி, லட்டண்டாலும் சரி, மிக்சரோ.
ம். என்னண்டாலும் எங்களை கேட்டால் செய்து தருவோம் என்ன.
ஆ.
பக்கத்தில் ரொசாயனியும் இருக்குது, ரொசாயனிக்கும் எல்லாம் செய்ய தெரியும்.
ஓ.
ம்.
அப்படியாக ஆர்டர்களை நாங்கள் செய்து கொடுக்கக்கூடிய திறமையிலும் இருக்குது.
ம்.
ம்.
சரி, அப்போ நாங்கள் எல்லாம் மிக்ஸ் பண்ணினா பிறகு பார்ப்போம் அப்படியே வருதுன்னு சொல்லி. என்ன
ம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கொஞ்சம் எண்ணெயும் இதுக்காக சேர்க்கிறேண்ணே. எண்ணெயும் சேர்த்து குழைக்கிறேண்ணா.
இப்போ தான் அந்த கலருக்கு வந்து ஒன்று இருக்கு. என்ன
ம்.
எண்ணெய் சேர்த்து குழைக்கக்குள்ள ஒட்டுப்படாது.
சரி, விட்டுப்படாது. சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, நாங்களும் பகோடாக்கு நாங்கள் தட்டி எடுத்து வச்சுருக்கோம். இங்கே பாருங்க,
அதானே நான் பாருங்க, கிட்ட பாருங்க அப்படியே.
அளவான அளவான சைஸ் என்ன சைனி
ஓ, நாங்கள் ஏன் உருண்டையாக போடாமல் என்ன உள்ளுக்க மாவா இருக்கும் என்ன, அவியாது.
மாவாக இருக்கும், அவியாது. அதுண்டபடியாக தான் நாங்கள் இப்படி தட்டி போடுறோம்.
தட்டைய
அப்போ தான் பொரிஞ்சு நல்லா முறுமுறுப்பாக வரும்.
மொறுமொறுப்பாக வரும்.
இது ஒரு வட்டம் வட்டமா என்ன?
ஆ.
ம்.
நான் நினைச்சேன் இந்த நீள நீள நிலமா வருமானு. அது புளியுறது என்ன?
ஆ, இல்லை அது புளியிறது
அது புளிகிறது.
ஆனால் இது பிடிச்சது. இதன்னு சொன்னால் உள்ளுக்கு எல்லாம் வேகும் என்ன?
ஓ, நல்லா வடிவ அவிஞ்சு முறுமுறுப்பாக இருக்கும்.
உள்ளுக்க அவிஞ்சிடும். இல்லாட்டி உள்ளுக்க மாவா இருக்கும்.
மாவேறு.
இதெல்லாம் ஒரு இலகுவான முறை தானே.
ம்.
இது வீட்டில் வச்சு கொண்டிருக்கிறத போட்டு செய்கிறது தானே.
வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு செய்கிறது
செய்கிற.
ஆனால் நிறைய நிறைய வந்திருக்கு என்ன?
ஓ, ருசாயனி காணாது காணாது பார்த்தீங்களோ.
அதுதான் நிறைய கூடிட்டு.
சரி, நாங்கள் இப்போ என்ன செய்வோம்னு சொன்னால் அடுப்பை ஆன் பண்ணி நாங்கள் சட்டியை காய விடுவோம் என்ன.
ம்.
ஒரு கையில் ஒட்டுற தன்மை இல்லை,
ஓ உண்மைதான். நான் தட்டினேன், நான் கையில் ஒரு துளி கூடி ஒட்டே இல்லை.
நல்ல ஒரு பதமான முறையில் என்ன.
அப்படியே நல்லா நீட்டாக ஒரு பதமாக வந்ததோ.
ம். சரி, சட்டியும் காஞ்சிட்டு நாங்கள் தேவையான அளவு எண்ணெய் விடுவோம்.
என்னோட
சரி, இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெயும் நல்ல வடிவாக கொதிச்சிட்டுது பாருங்க.
கொதிச்சிட்டு
இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு, இப்போ இந்த தட்டி வச்சதை இப்படியே உண்டுண்டா போட போகிறோம்.
சரி புரியுதானே? ஜோலி சாப்பிடுவீங்களா நீங்கள்?
சரி, நான் சாப்பிட மாட்டேன், பிடிக்காது எனக்கு.
ஏன் பல்லு இல்லையா?
ம்.
ம். இஞ்சி பிளேண்டியோட இதை நாங்கள் சாப்பிட போகிறோம். என்ன
ம், நல்லா இருக்கும்.
இஞ்சி வேணும் சாமி.
ஆமாம்.
இஞ்சி வாங்க இல்லை,
இல்லை வேண்டினா நேற்று
ஆனால் நைட்டு இஞ்சி பிளேண்டி இல்லை குடிச்சேன் நாங்கள்.
வாங்கினா தானே நேற்று இஞ்சி பிளேண்டி குடிச்சதா? அம்மா தினவா இஞ்சி இருக்குதான்.
இஞ்சி இருக்கும் போல. ம்.
நேற்று வேற எங்கே வாங்கி கொண்டு வந்தேன் இல்லை.
ம்.
இன்னும் இஞ்சி பிளேண்டி தான்.
இனி இஞ்சி பிளேண்டி தான்.
ஓ.
ஆனால் உண்மையான இஞ்சி பிளேண்டி வந்து குடிக்கலாம்,
இஞ்சி பிளேண்டி குடிக்கலாம்.
ம்.
சளிகளுக்கும் அதுகளுக்கும் நல்லது.
எல்லாத்துக்குமே இஞ்சி பொதுவாக எல்லாத்துக்குமே நல்லா. ஆனால் பிளேண்டி நல்லா இருக்கும் இஞ்சி பிளேண்டி.
அதோட இஞ்சி இப்பயும் கொஞ்சம் விலை குறைவு தானே.
ஓ முதல் சரியான பிரியாது, இப்போ ஓரளவு வேண்டக்கூடிய மாதிரி இருக்கு.
வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
முதல்ல ஒரு மருந்துக்கும் வேண்டிய அதளவு.
ஆமாம்,
வேண்டையில சொல்லும். கொரோனா டைம்ல எல்லாமே என்ன ஒரு விலையா இருந்தது என்ன?
ம். இஞ்சி முடிய விட்டு அக்கா பண்ணி கொண்டு வருவாங்க.
ஓ அக்கா இஞ்சி முடியோட வாங்கி கொண்டு வருவீங்களா?
பக்கத்தில் தானே.
ம். அக்கா கால் பண்ணி சொன்னா சரி, அக்கா இஞ்சி ஒன்று வாங்கி கொண்டு வாங்கண்டா சரி.
பக்கத்தில் முடிய முடிய இஞ்சியை பண்ணி கொண்டு வருவாங்க.
ம்.
நிறைய போடுறீங்களா அப்படியே?
இல்லை இல்லை, கொஞ்சம் பொரியட்டும்.
ம் ரைட். ஆனால் நெடுகிலும் பிளேண்டி குடிச்சா ரத்தத்தை வாட்டிடுமல்ல, அப்புறம் நாங்கள் சோந்தல போயிடுவோம்.
சரியா சோர்ந்து போடுவீங்க.
அப்போ குடிக்காம இருங்க.
அப்படி இல்லை, எல்லாத்துக்கும் மனசு தான் காரணம், மனசு தான் காரணம்.
மனசுதான் காரணம் என்ன? ம். அப்போ இது நல்லா பொரிஞ்சு கொண்டிருக்கும். அடுத்த பக்கம் எல்லாம் வடிவா பொரிய விட்டு பாப்போம் அப்படி இருக்குன்னு சொல்லி என்ன
ம். சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, பகோடாவும் நல்ல வடிவாக பொரிஞ்சிட்டுதான்.
நல்லா பொரிஞ்சு நல்லா ஒரு மொறு மொறு ஒரு சத்தம் ஒன்று இருக்குது. நான் மொறு மொறு சத்தம்.
ஓ ஓ ஓ, பாருங்க.
ம்.
ம். ஸோ
நல்ல பதமாக வந்துட்டு போல.
ம்.
நல்லா பொரிஞ்சிட்டேனாக்கா.
ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பகோடா வந்து நல்லா வடிவாக பொரிஞ்சு வடிவாக நீட்டாக வந்துட்டேனே.
ம்.
இப்போ நாங்கள் அடுத்ததையும் ஃபுல்லாக பொரிஞ்சு முடிச்சுட்டு எப்படி இருக்குன்றதை நாங்கள் பார்ப்போம். சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வந்து பகோடா வந்து நல்லா ரெடி ஆகிட்டு நல்லா மொறு மொரண்டு நல்லா பொன்றத்தில் இருக்கேனே, வடிவாக இருக்குல்ல பார்க்கவேண்ணே.
சாப்பிடவே நல்லா இருக்கு.
உண்மையிலேயே பின்னேற எங்களோட பிளேண்டி குடிக்க நல்ல ஒரு இதமாக இருக்கும் என்ன,
நல்ல உப்பும் அந்த உரைப்பும் அளவாக இருக்குது.
அளவாக இருக்கும், பார்க்கவே தெரியுது.
நம்ம நார்மலாக நீங்கள் வீட்டில் இருந்து நீங்களே எப்படி பகோடா செய்கிற நீங்கன்னு சொன்னால், இந்த வீட்டில் இருக்கிற பொருட்களை பயன்படுத்தியே நீங்கள் இப்படியான ஒரு அருமையான வாய்க்கு ருசியான நீங்கள் பகோடா நீங்கள் செய்து கொள்ளலாம்.
ம்.
என்ன என்ன அப்படியான ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
செய்து பார்க்கலாம் உண்மையாக தான், கஷ்டமும் இல்லை தானே.
கஷ்டம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் பொருளை பயன்படுத்தி நீங்கள் செய்து கொள்ளலாம்.
ம்.
இப்போ இதோட ஆர்டர்கள் வருமோ தெரியல.
<laughs> சரி, அப்போ நாங்களும் வந்து வீடியோவை முடிச்சுக்கொள்ள போகிறோம்.
ம்.
எங்களை வீடியோவை பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.